வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஈவெண்ட் பண்ணால் நீங்கள் டீம் டிசைட் பண்ணாங்க. எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணும்போது ஓமானுக்கு போய் ரொம்ப வருஷம் ஆகுது, ஓமானுக்கு போகலான்னு டிசைட் பண்ணாங்க. இந்த வாட்டி 15th மே அன்னைக்கு சலாலாலையும் 16th மே மஸ்கட்லேயும் ஈவெண்ட் பண்ணுறதா டிசைட் பண்ணியிருக்காங்க. ஸோ சலாலாலையும் மஸ்கட்லேயும் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் அந்த Google form இருக்குது. அந்த Google form ஃபில் பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இனி ஞாயிற்றுக்கிழமை உங்கள் கேள்விக்கு பதில் விஷ்ணு திரும்பி வந்துட்டார்.
வணக்கம். நிறைய கேள்விகள் கேட்டிருந்தீங்க. நேற்று ஒரு செட் ஆஃப் கேள்விகள், பட்டாஸ் லிஸ்ட்டில் ஒரு செட் ஆஃப் பட்டாஸ் லிஸ்ட்டும் கேட்டிருந்தோம். இன்றைக்கும் ஒரு செட் ஆஃப் கேள்விகள், ஒரு செட் ஆஃப் பட்டாஸ் லிஸ்ட் பார்க்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கிரிக்கெட் ஃபேண்டசி அப்படிங்கிற ஒரு வியூவர் கேட்டிருக்காரு. எங்களுக்கு வந்து இப்போ வந்து பொன் குழந்தை பிறந்திருக்கு, நான் இன்வெஸ்ட்மெண்ட்டை இப்போவே ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஒரு சின்ன சஜஷன் சொல்லுங்கள், நான் என்ன பண்ணட்டும்?
Nifty 50, GoldBees, இது ரெண்டும் போக 2500 2500 ரூபா இதில் போடுங்க. இன்னொரு 5000 ரூபா முடியும்னா நம்ம பட்டாசு லிஸ்ட்டை கன்சிடர் பண்ணுங்கள். எவ்ரி இயர் 10-10% ஏற்றிட்டே போகும்.
Okay sir. So Nifty 50ங்கிறது index fund, gold piece, பட்டாஸ் லிஸ்ட்டில் ஒரு 5000. Okay sir. X trips photo அப்படிங்கிறவர் வந்து ஒரு கமெண்ட் போட்டிருக்காரு. அதில் வந்து நான் ஒரு ஐடி ப்ரொஃபஷ்னலு, 6 இயர்ஸ் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, வருஷத்துக்கு 12 லட்ச ரூபாய்க்கு மேலே நான் சம்பாதிக்கிறேன். இப்போ இருக்கக்கூடிய மார்க்கெட் பொசிஷனில் நிறையா இடங்களில் வந்து வேலை போயிட்டுருக்கு, சம்பளம் ஏற மாட்டேங்குது, என்னோடய home loan, current bill, credit card bill எல்லாமே இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. இப்போது நான் என்ன பண்ணட்டும்? நான் வேலை பார்க்குற கம்பெனியை மாற்றிடவா?
First
என்னோடய இன்வெஸ்ட்மெண்ட்டை நான் எப்படி வைக்கிறது? 12 லட்ச ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்கிறேன்.
you have to continuously upskill. That is புதுசு புதுசாக ஏதாவது கற்றுக்கங்க காம்ப்ளிமெண்ட்ரி ஏரியாவில். That means to survive. நீங்கள் என்ன பண்ணணுன்னா எவ்ரி 2 இயர்ஸ் 50% சேலரி இன்க்ரிமெண்ட்டில் ஜம்ப் பண்ணணும். சேலரி ஜம்ப் பண்ணுறது எங்கே வேணால் ஜம்ப் பண்ணலாம். பட் இன்றைக்கி நீங்கள் 12 லட்ச ரூபா சம்பாதிக்கிறேன்னா 18 லட்ச ரூபா வேலைக்கு போகணும். 2 வருஷம் ஸ்கில் பண்ணிக்கணும். அன்றைக்கி இங்கேயே 20 லட்ச ரூபா இருக்கும், 30 லட்ச ரூபாய்க்கு போகணும். ஸோ 1 கோடி ரூபா ஹிட் பண்ணுற வரைக்கும் you have to jump, upskill jump, upskill jump, upskill jump.
upskill தான்.
ரெண்டாவது, கோல்டை தவிர மற்ற எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டையும் எடுத்து ஹோம் லோனை ஜீரோ ஆக்கிடுங்க. கிரெடிட் கார்டை ஜீரோ ஆக்கிட்டு உடச்சி தூக்கி போட்டுருங்க.
Okay sir. Gold piece நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டு இருக்கேன். இப்போது என் ஃபேமிலியில் 4 பேர் இருக்காங்க. தலைக்கு ஒரு கோல்டு பீ டெய்லியும் அப்படின்னு ஒரு நாளைக்கு 4 கோல்டு பீ, ஒரு மாதத்துக்கு 120 கோல்டு பீஸ். இந்த 120 கோல்டு பீயை மாதத்தில் என்னைக்கு விலை கம்மியாக இருக்குன்னு நான் ஃபீல் பண்ணுறேனோ ஒரே இதாக வாங்கிடவா?
அது உங்கள் இஷ்டம்.
டெய்லி டெய்லி வாங்குறதுக்கு பதிலாக.
நார்மலாக என்ன ஆகும்னா அன்றைக்கி உங்களுக்கு வாங்க தோணாது.
ம் ம் ம்
இது ஆட்டோமேட்டிக்காக இந்த லாங் ரன் இந்த small blip does not matter.
ம் ம் ம்
Daily வாங்கிக்கோங்க. என்றைக்கு லோவாக இருக்கிறது அன்றைக்கி எக்ஸ்ட்ரா வாங்கிக்கோங்க.
நீங்கள் சொன்னது உண்மை சார். ஆக்சுவலாக இந்த மாதிரி ஃபேமிலியில் தலைக்கு ஒருத்தருக்கு அப்படின்னு சொல்லி நான் வாங்க ட்ரை பண்ணியிருக்கேன். என்னென்னா ஒரு பாயிண்டில் மறந்துடுவோம். சரி இன்னைக்கு
நான் வாங்க மாட்டேன், கார்த்தால ஏதாவது ஒரு வேலை இருக்கும், ஆஃபீஸு, இதெல்லாம் ஆட்டோமேட் பண்ணி விட்டுறது பெட்டர்.
ம் Okay sir. Sir டைரெக்டாக யூஎஸ் ஸ்டாக் மார்க்கெட்டில் போய் ஸ்டாக்ஸ் வாங்குறதுக்கு பதிலாக இப்போதைக்கு மோத்திலால் ஆஸ்வால் மாதிரி இந்த Nasdaq 100 ETF fund of ஃபண்டில் போடலாமா?
வேண்டாம், நோ.
நோ.
அதுக்கு பதிலாக பொறுமையாக இருங்க. இந்தியாவிலேயே நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது.
ம் okay sir, fine.
ஹெட்ஜுக்கு கோல்டு வாங்கிக்கோங்க.
Okay sir. Mutual fund companies எல்லாம் வந்து ஆக்டிவ் ஃபண்ட்ஸ் போடுறதுக்கு அந்த மாதிரி இல்லாமல் டைரெக்டாக அவங்க வந்து பேசிவ் ஃபண்ட்ஸில் இறங்கிட்டாங்க. இப்போ நீங்கள் வந்து Nifty 50 அப்படின்னு சொல்கிறீங்க, அது பேசிவ் ஃபண்டு.
ஏன்? ஆமாம்,
இப்போ பார்த்தா நிப்பான் இந்தியா, பஜாஜ் ஃபின்சர்வ் இந்த மாதிரியான கம்பெனிஸுமே Nifty 50 index, Nifty next 50 index இந்த மாதிரி பேசிவ் ஃபண்ட்ஸில் NFO வராங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது ஒரு கன்ஃபியூஷன் ஏற்படுத்தாதா சார்?
எது கன்ஃபியூஷனு? அவன் ஃபண்ட் மேனேஜரை செலவை மிச்சப்படுத்தி மார்க்கெட்டை எக்ஸ்பேண்ட் பண்ண பார்க்குறாங்க.
ம் ம்
நீங்கள் எந்த Nifty 50 உங்களுக்கு ட்ராக்கிங் ஏரர் கம்மியாக இருக்கோ அதை பார்த்து வாங்கிக்கோங்க.
ம் இப்போ ஜென்ரலாக வந்து யூடிஐயில் எல்லாரும் பண்ணுறாங்க, அப்படியே as usual doesn't make.
But it doesn't make a difference. Tracking error பார்த்துட்டு போட்டுக்கோங்க.
Okay sir, fine. ITC merger and acquisition வந்து பயங்கர ஃபியர்ஸ்ஃபுல்லாக இறங்குறாங்க சார். இப்போது என்ன சந்தேகம்னா, ITC வந்து முதல்ல இருந்து ஒரு கம்பெனியை வளர்த்து எடுத்துகிட்டு வர்றது அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி. இப்போ திடீர்னு ஒரு கம்பெனியை வாங்குறாங்க அப்படின்னா அதில் என்ன ப்ராப்ளம் வரும் அப்படிங்கிறத அவங்களால கிராஸ் பண்ணிக்க முடியுமா?
நிறைய கம்பெனிகளை முழுங்கியிருக்காங்க.
ம்
இன்றைக்கி தான் கம்பெனியை முழுங்க ஆரம்பித்தா நீங்கள் நினச்சிங்கன்னா தவறு.
ம்
ஹிஸ்ட்ரியில் அப்பப்போ வாங்கிட்டே தான் இருப்பாங்க.
ம்
ஸோ அதனால் வந்து அவங்க வந்து அந்த கம்பெனியோட ப்ராடக்டை இவங்களோட டிஸ்ட்ரிபியூஷன் சேனலில் உட்காந்து வைக்கிறாங்க.
ம்
ITC வந்து ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனி. அந்த டிஸ்ட்ரிபியூஷன் சேனலில் எல்லாமே போகும். சிகரெட்டுங்கிறது என்னது? ஒரு ஒரு பொட்டி கடையிலையும் அவன் டெலிவர் பண்ணுறது தான் அவனோட ஸ்கில்.
ஆமாம்.
அவனோட சேல்ஸ்மேன் ஒரு ஒரு பொட்டி கடைக்கும் போவான். அந்த பொட்டி கடையில் சன்ஃபீஸ்ட் பிஸ்கெட் இருக்கான்னு பார்க்குறது பின்னாடியே ஒருத்தன் வருவான்.
சிகரெட் கிடைக்காத ஊரே இல்லை சார். அப்போ கணக்கு படி பார்த்தா
ஆமாம், அதான் சொல்கிறேன். அதுதான் ITCயோட strength. So anything they buy, they will distribute through that.
ஒரு எக்லாரிஸ் சாக்லேட் அந்த பெட்டி கடையில் கிடைக்குமான்னா சந்தேகம். ஆனால் அந்த பெட்டி கடையில் சிகரெட் இருக்கும் கன்ஃபார்மாக.
ஆமாம், அப்போ இவனோட சாக்லேட் கிடைக்கும். சாக்லேட்டுக்கும் ஒரு பிராண்ட் வச்சுருக்கான்.
ஆமாம், கேண்டிமேன்.
அந்த சாக்லேட் கேண்டிமேன் கிடைக்கும்.
ஸோ அவங்களோட நெட்ஒர்க்கு பயங்கர ஸ்ட்ராங்கு.
பயங்கர.
ஓகே, Exide வந்து நம்ம நேற்று நம்ம பேசினோம். அவங்க வந்து Q4ல் 10% அவங்களோட ப்ராஃபிட்ன்றது டவுன்.
பஸ்
அவங்களோட PE வந்து 38. இதே விஷயத்தை நான் பஜாஜ் ஹவுசிங் ஃபினான்ஸ்லேயும் நான் பொருத்தி பார்க்குறேன் சார்.
உதாரணத்துக்கு இப்போ வந்து நான் ஒரு ஆட்டோ கார்ட்ட போய் கேட்குறேன், அவர் ஒரு 100 ரூபா அப்படின்னு சொல்கிறாருன்னு வைங்களேன். நான் 80 ரூபாய்க்கு கேட்குறேன். எமர்ஜென்சி இருந்ததுன்னா ஒரு 100 ரூபா கேட்குறாருன்னா சரி நான் கொடுத்துட்டு நான் போயிடுறேன். எந்த எமர்ஜென்சி இல்லைன்னா நான் 80 ரூபாய்க்கு தான் வாங்குவேன் வருவேன் அப்படின்னு நான் வெயிட் பண்ணுறேன். நீங்கள் வந்து எந்த எமர்ஜென்சி இல்லை, செட்டில்டு, நான் 80 ரூபாய்க்கு வந்தால் நான் அந்த ஆட்டோ ஏறிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க. நாங்கள் இங்கேருந்து எங்கேயோ ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு வெயிட் பண்ணிவிட்டு அவசர அவசரமாக நின்றுட்டு இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் சரி ஒரு 10 ரூபா எக்ஸ்ட்ரா போட்டுனாலும் வாங்கிடுறேன் அப்படிங்கிற மாதிரியான மைண்ட் செட் கரெக்டா?
இப்போ தப்பு தப்பு.
ம்
ஏன்னா ஸ்டாக்குக்கு எமர்ஜென்சியே கிடையாது.
ம்
அது எனக்கு Exide தான் வாங்கணும்னு அவசியம் கிடையாது.
ம்
நீங்கள் சவுத் இந்தியன் பேங்கை கன்சிடர் பண்ணிட்டு போயிடலாம்.
ம்
உங்களுக்கு அப்படி தான் க்ரோத்து இந்த மந்தில் போட்டே ஆகணும்னா சவுத் இந்தியன் பேங்க்கில் போட்டு போங்க, கர்நாடகா பேங்க்கில் போட்டு போங்க, நாட்கோ ஃபார்மாவில் போட்டு போங்க, டாக்டர் ரெட்டியில் போட்டு போங்க.
ம் ம்.
ஏன் நான் எக்ஸைடில் தான் போடணும்னு அவசியம் கிடையாது. You want to go somewhere, you have to invest in stock. Doctor Reddy is cheaper, Natco is cheaper, ITC is cheaper. என்கிட்ட இருக்கிற காசில் இதை கன்சிடர் பண்ணிட்டு போங்க. நீங்கள் நான் வந்து Exide தான் வாங்கணும், காஸ்ட்லியஸ்ட்டு ஸ்டாக்கை தான் தேடி போகிறேங்கிறது, நீங்கள் போய் கிணத்துல தான் குதிப்பேன், அதுவும் ஒரு 50 கிலோ கல்லை கழுத்தில் கட்டின்னு குதிப்பேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது.
Okay sir, fine. Reliance ரீட்டைலில் புது மந்த்ரா பெரிஷ் ஆர் பர்ஃபார்ம். இது நீங்கள் அடிக்கடி சொல்கிறது, அவங்க B2Bயில் சூப்பர், B2Cயில் வந்து they are not well versed அப்படின்னு ஒரு பாயிண்ட் சொல்கிறீங்க.
பஸ்
IPO வரணுன்றாங்க.
இப்போ நான் சிம்பிளாக சொல்கிறேன், கடன் அடைக்கிறேன். என்ன கடன் அடைச்சியா?
இல்லை.
இல்லை. டாட்டா கடன் அடைச்சிட்டு திரும்பி கடன் வாங்க போகிறான், ரைட்டா? ரெண்டாவது விஷயம், நீ நம்பி ரிலையன்ஸுக்கு காசு கொடுப்பியா?
ம்.
மாட்ட. ரிலையன்ஸ் நியாயமாக நடந்துக்கிட்டான் அப்படின்னு யாராவது உன்கிட்ட சொல்லியிருக்காங்களா? சப்ளையர் எனக்கு தெரிஞ்சு இல்லை. எல்லாத்தையும் ஸ்குவீஸ் பண்ணி கடைசி 5 பைசா வரைக்கும் பொறுக்கிட்டு வந்தோம். ஸோ இது மாதிரி ஆளால் எண்ட் யூசர்கிட்ட விற்க முடியாது. நீங்கள் ஒரு 10 பைசா டேபிளில் விட்டால் தான் கிளைண்ட்டு உன்னை நம்புவான். டிவிஎஸை நம்புவியா, ரிலையன்ஸை நம்புவியா?
ஸ்டாக்கோட க்ரோத்தும் பெருசாக இருக்கிற மாதிரி தெரில, டிவிடெண்ட்டும் பெருசாக.
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
ம்.
சரி, நான் சொல்கிறது ஃபண்டமெண்டல்ஸ். நான் ஏன் JSW MG Windsor வாங்க மாட்டேன்னா, உன்னால் நீ வாக்கு கொடுத்த மாதிரி 20,000 கோடியை கட்ட முடியல. அப்போ இதில் மட்டும் எங்கேருந்து போடுவ காசு?
இப்போ என் ஃப்ரெண்டு வந்து வின்சர் கார் ஒன்று வாங்கியிருக்காரு சார்.
சூப்பராக இருக்குது காரு,
கார் சூப்பராக இருக்குது. காரை வாங்கிட்டு எப்படா சார்ஜிங் போட்டு போட்டு வீட்டில் வந்து போட்டு கொடுப்பீங்கன்னு கேட்டால் கார் வீட்டுக்கு வந்துருச்சு, 15 நாள் ஆச்சு, இன்னும் வீட்டில் சார்ஜிங் போட்டு போட்டு கொடுக்காம இருக்காங்க. அப்படியே கார் நின்றுக்கிட்டு இருக்கு, சார்ஜ் பண்ணுறதுக்கு வழி இல்லாமல்.
அதெல்லாம் விடுங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, சுப்ரீம் கோர்ட்டில் போய் 20,000 கோடி கட்டாதவன் எப்படி உனக்கு காரை சூப்பராக வச்சுப்பான்னு நீ நினைக்கிற?
ம்.
கொஞ்ச நாளைக்கு பிரகாசமாக போகும், அப்புறம் அணைஞ்சு போயிடும்.
Okay sir. அடுத்தது நேற்று ஒரு செட் ஆஃப் பட்டாஸ் லிஸ்ட் பார்த்தோம், இன்னைக்கு அடுத்த செட் ஆஃப் பட்டாஸ் லிஸ்ட் பார்க்கலாம். Bajaj auto sir, 29 PE.
நல்ல கம்பெனி, டூ காஸ்ட்லி.
ம். என்ன PE வந்தால் நீங்கள் கன்சிடர் பண்ணுவீங்க சார்?
20 கீழே போகணும். ஏன்னா பெரிய க்ரோத் இண்டஸ்ட்ரி இல்லை அது.
ம்.
ஸோ பெருசாக ட்ரமாட்டிக் க்ரோத்தெல்லாம் கிடையாது. ஏன்னா இப்போ தான் ப்ரீ கோவிட் லெவலுக்கே வந்திருக்காங்க.
ஏற்கனவே எனக்கு தெரிஞ்சு லாஸ்ட் ஒன் மந்த்லேயே 10% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு கம்பெனி.
ஆமாம், நான் கன்சிடர் பண்ணுன்னு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னபோது பஜாஜ் பற்றி பேசாதீங்க, போர் அடிக்கிறதுன்னு சொன்ன கும்பது இது. அதனால் போய் ஹிஸ்ட்ரி பாருங்கள், தெரியும்.
கோல்டுக்கு இப்போ அப்படி தான் சொல்கிறாங்க sir. Okay, HeroMotoCorp.
HeroMotoCorp நான் சொல்லிட்டேன், ஃபண்டமெண்டலாக டிஸ்ட்ரிபியூஷன் அண்ட் ஃபைனான்ஸ் ஸ்ட்ரென்த்து.
ம்
உள்ளுக்குள்ளே 2-3 கம்பெனி இருக்குது. ஏத்தரை வாங்கினா தப்பிச்சான். 125 cc வண்டி எங்கேருந்தாவது வாங்கிட்டு வந்தான்னா நல்லாயிருக்கும். அவனோட ஹோம் கிரவுண்ட் 125 cc ஒழுங்காக போகல.
Okay sir, done. அடுத்தது டாடா மோட்டார்ஸ் 7.5.
நான் மெதுவாக பார்த்து வாங்கி என்றைக்கெல்லாம் 650 ரூபா இருக்குது செலவு பண்ணுறதுக்குனா வாங்கிக்க வேண்டியதான்.
ஓகே, TTK Prestige 43 PE.
ரொம்ப காஸ்ட்லி. நம்ம 25க்கு கன்சிடர் பண்ணியிருக்கோம் பாஸ்டில்,
அது ரொம்ப முன்னாடி.
ரொம்ப முன்னாடி.
இது வந்து ஆக்சுவலாக நான் அந்த பழைய வீடியோஸ் அதெல்லாம் பார்த்து இது வரைக்கும் நம்ம என்ன பட்டாசு லிஸ்ட் சொல்லியிருக்கோம், இப்போ உங்களுடைய நிலைப்பாடு அதில் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான்.
ரொம்ப காஸ்ட்லி.
ஓகே, JyothyLabs.
நடுவில் கொஞ்சம் ப்ரைஸு கம்மியாச்சு, கன்சிடர் பண்ணியிருக்கலாம்.
ம்
இப்போ திரும்பி ஏறிடுச்சு.
ஆமாம் சார், 36 PE.
ஆமாம்,
Manappuram finance.
if you are waiting for 5 years then it is good.
Sir, இதில் ஒரு சின்ன சந்தேகம்.
ம்
ITCயோட பிஇ வந்து 26.
ம்
நாம் ITC 26ங்கிறது சீப்புன்னு நினைக்கிறீங்களா?
சீப்.
ஓகே,
ஏன்னா மொனாப்பலி ப்ராடக்ட்டு யாருமே வர முடியாது, அஷ்யூர்டு ப்ராஃபிட்டு.
ஏன்னா நான் இந்த கேள்வி வந்து பேசிக்காக என்னென்னா, பஜாஜ் ஆட்டோவில் வந்து 29ங்கிறது சூப்பர் டூப்பர் காஸ்ட்லி அப்படிங்கிறது உங்கள்
பஜாஜுக்கு காம்படிஷன் எவ்வளோ இருக்குது? இவனுக்கு காம்படிஷனே கிடையாது.
ITCக்கு காம்படிஷன் கிடையாது, கம்ப்ளீட் மோனோபாலி.
ம் ம்
ஸோ அதனால் அண்ட் மோரோவர் அவங்களுக்கு நிறைய சப்டிவிஷன்ஸும் இருக்குது, பேப்பர் இண்டஸ்ட்ரி, சிகரெட், அது இதுன்னு.
ம்
ஸோ அதுதான் இதோட கால்குலேஷன்.
மெயின் திங் சிகரெட்டில் லாபம் வந்து மற்ற இடத்துல போட்டுகிட்டே இருக்கிறான், ப்ராப்ளமே கிடையாது, காம்படிஷனே கிடையாது.
ஸோ which is நீங்கள் சொல்கிற மாதிரி வர்ற டிவிடெண்ட்டை எடுத்து இன்வெஸ்ட் பண்ணிட்டே இருன்ற மாதிரி.
அது மாதிரி அதனால தான் difference.
Okay sir. Stove craft 57.
Stove craft வேணவே வேணாம்.
பட் இது வந்து ஒரு காலத்தில் பட்டாஸ் லிஸ்ட்டில் இருந்தது. IndusInd bank price to book 0.88.
0.88. நீங்கள் பொறுமையாக இருக்கீங்கன்னா it will double from here. 1.5 times book போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, provided you have the patience.
Okay, PetronetLNG.
Garment company
But இது ஒரு காலத்தில் பட்டாஸ் லிஸ்ட்டில் இருந்தது. இன்றைக்கும் வந்து 12.5 PEயில் இருக்குது sir.
நல்ல லாபத்தில் இருக்குது.
So what is the take on this no?
Not no.
இது எவ்வளோ பிஇ கீழே போகலாம் சார்?
இதில் வேறு ப்ராப்ளம் இருக்குது.
ஓ சரி.
இதில் என்னென்னா இவன் எல்லா பப்ளிக் செக்டர் கம்பெனிக்கு சப்ளை பண்ணியிருக்கான்.
ம்
மினிமம் கேரண்டின்னு ப்ராஃபிட் காமிச்சு போட்டிருக்கான்.
ம்
அந்த மினிமம் கேரண்டி இன்னும் 2 வருஷத்துக்கு அவங்க பே பண்ணாமல் இருக்காங்க.
ஓகே.
பண்ணுவாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது.
ஸோ ப்ரொவிஷனிங் ஜாஸ்தி.
Okay sir. IDFC first bank நேற்றே நீங்கள் தெளிவாக சொல்லிட்டீங்க.
நான் சொல்லிட்டேன்.
பட் ஸ்டில் அது வந்து 24 PE, price to book வந்து 1.23ல் இருக்குது.
நீங்கள் வந்து லாங் டேர்முக்கு கன்சிடர் பண்ணலாம்.
எங்களுக்கு லாங் டேர்ம் அப்படிங்கிறது 2-3 வருஷமே நாங்கள் லாங் டேர்ம்னு நினைக்கிறோம். நீங்கள் சொல்கிற லாங் டேர்ம்ங்கிறது எவ்வளோ வருஷன்றதையும் தெளிவாக சொல்லிவிடுங்க சார்.
5 வருஷம் இருக்கிறதா இருந்தால் வாங்குங்க, இல்லாட்டா வாங்க.
ஸோ ஒரு ஷேரை உங்களால் 5 வருஷம் வச்சிருக்க முடியும் அப்படின்னா அந்த ஷேரை நான் வாங்கலாம்.
வாங்க, இல்லாட்டா வாங்காதீங்க,
இல்லைன்னா எந்த ஷேருமே நான் வாங்க வேண்டாம்.
வேண்டாம்.
ஒரு ஷேர் என்னால் 5 வருஷம் வச்சுக்க முடியலன்னா 2 நிமிஷம் கூட வச்சுக்காதுன்றது.
அதுதான் என்னோடய பாலிசி.
ஓகே சார். வாரன் பஃபட்லேருந்து 50% நீங்கள் சலுகை கொடுத்துருப்பீங்க போல் இருக்கே.
இப்போ உங்களுக்கு
அவர் 10 இயர்ஸ் வைக்க முடியலன்னா 10 மினிட்ஸ் கூட வைக்காதுன்னு நீங்கள் அப்படியே கொஞ்சம் குறைச்சி 5 இயர்ஸ் சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்.
Okay sir, done. So இன்றைக்கி வந்து ஒரு செட் ஆஃப் பட்டாஸ் லிஸ்ட் பார்த்தோம். அடுத்த வாரமும் அடுத்த செட் ஆஃப் பட்டாஸ் லிஸ்ட் என்னங்கிறத பார்க்கலாம். அதுலேயும் நிறைய ஸ்டாக்ஸ் நம்ம இது வரைக்கும் நீங்கள் கன்சிடர் பண்ணியிருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் இருக்குது. ஸோ அதனுடைய நிலை என்னங்கிறதையும் அடுத்தடுத்து வர்ற எபிசோட்ஸில் நம்ம பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. எங்களுக்கு 4 சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் Money Pechu மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.